சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் தட்சிணாமூர்த்தியையும் குரு பகவானையும் ஒருத்தர் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வேற வேறன்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தட்சிணாமூர்த்தின்றவர் வேற, குரு பகவான்றவர் வேற. ரெண்டு பேருமே ஒருத்தர் கிடையாது. ஆனா நிறைய பேரு தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒருத்தர் தான் நினைச்சிட்டு வழிபாடும் செய்யறாங்க. உண்மையிலேயே ரெண்டு பேருக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. தட்சிணாமூர்த்தின்றவர் சிவ வடிவம், குரு பகவான்றவர் கிரக வடிவம். இவர் சிவன், அவர் பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தின்றவர் முதலாளி, குரு பகவான் அதிகாரி. தட்சிணாமூர்த்தி சிவகுரு, குரு பகவான் தேவகுரு. தட்சிணாமூர்த்தி கல்லாலின் கீழ் அமர்ந்து நான் மறைகளோடு ஆறு அங்கங்களையும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரன் என்ற நான்கு பிரம்ம ரிஷிகளுக்கு போதிப்பவர். குரு பகவான் நவ கோள்களில் குரு என்ற வியாழனாயிருந்து உயிர்களுக்கு அவை முன் ஜென்மங்களில் செய்த நல்வினை தீவினைகளுக்கான பலாபலன்களை இடமறிந்து காலமறிந்து கொண்டு சேர்ப்பவர். தட்சிணாமூர்த்தி அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களில் ஒருவர். குரு பகவான் ஒன்பது கோள் தேவதைகளில் ஐந்தாம் இடத்தில் அங்கம் வகிப்பவர். தட்சிணாமூர்த்தி சிவன் தோன்றுதல் மறைதல் என்ற தன்மைகள் இல்லாதவர். குரு பகவானோ உதயம் அஸ்தமனம் என்ற தன்மைகள் உடையவர். இத்தனை தத்துவ வேற்றுமைகளை கொண்டுள்ள இந்த ரெண்டு தேவர்களையும் குரு என்ற ஒற்றை சொல்லை மட்டும் வைத்துக்கிட்டு அவர்தான் இவர், இவர்தான் அவர்னு வாதாடுறது சரியில்லை. தட்சிணாமூர்த்தியை தட்சிணாமூர்த்தியாக, அதாவது சிவ குருவாக வழிபடுங்க. சில கோவில்கள்ல தட்சிணாமூர்த்தியை குரு பகவானே மாத்திட்டாங்க. அதுக்கு எல்லா பரிகார பூஜைகளையும் செய்யறாங்க. குருவுக்கு அணிவிக்க வேண்டிய மஞ்சள் துணியை தட்சிணாமூர்த்திக்கு அணிவிக்கிறாங்க. கடலை சாதம் போன்ற குரு கிரக நைவேத்திய பொருட்களை தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் செய்யறாங்க. குரு பயிற்சி அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி சன்னதியில ஹோமங்கள், அபிஷேக ஆராதனைகள், சாந்தி பரிகாரங்களையும் செய்யறாங்க. இவையெல்லாம் தவறுன்னு ஆன்மீக பெரியவர்கள் சொன்னாலும் தட்சிணாமூர்த்தியும் குருவும் ஒண்ணுதான்னு பல பேர் வாதாடுறாங்க. குரு பகவான்றவர் தேவகுரு மட்டும்தான். ஆனா தட்சிணாமூர்த்தின்றவர் குருவுக்கும் குருவான பெரிய குருவாம். அதனால குருவுக்கு செய்யறத இவருக்கு செய்யறதுல தவறு இல்லைன்னு வாதிடுறாங்க. சில பேர் குருவுக்கு அதிதேவதை தட்சிணாமூர்த்தின்னு சொல்றாங்க, அதுவும் தவறு. குருவுக்கு அதிதேவதை இந்திரன், பிரத்யதி தேவதையோ பிரம்மதேவன். இதுக்கான ஆதாரங்கள் பல தொன்னூல்கள்ல இருக்கு. அதனால தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒண்ணுதான்னு நம்மளை நாமே குழப்பிக்க கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.